வீட்டோட மானத்தை ஆத்தோட விட்டுட்டு வர்றதுக்கு தான் உன்னை வளர்த்தன நல்லா கேட்டுக்க என்னைக்கு உன் கழுத்துல தாலி ஏறுதோ அன்னைக்கு தான் இந்த வீட்டு வாசப்படியை தாண்டணும் சம்மதம்னா வீட்டுக்குள்ளவா போச்சு சேல கட்டண பொம்பளைங்க நினைச்சிட்டான் அவன் நெஞ்சில எவ்வளவு சுமர் இருந்தா நம்ம எல்லாருக்கும் இழிச்சாவப்பட்ட கொஞ்சம் விவரமா சொல்லுப்பா காட்டுக்கு அதிகாரியா வந்தவன் நம்ம வீட்டு பொண்ணுங்க முந்தானையை புடிக்க பாக்குறான் இந்த அசிங்கத்தை புரிய விட்டா நம்ம ஊர் மான மரியாதை என்ன ஆகிறது இவனை எப்படியே விடக்கூடாது இதுக்கு ஒரு முடிவு வெட்டி பெரியவங்க நீங்களே இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லுங்க நான் சொல்றதை எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க அந்த காட் ஆபீஸ்ரால நம்ம கிராமத்தோட மான மருவாத போயிடக்கூடாது அது மட்டும் இல்ல எந்த காரணத்தை கொண்டும் அந்த காட் ஆபீசர் நம்ம கிராமத்துக்குள்ள வரக்கூடாது

நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ண ஒருவன் கைய வச்சிட்டான் சம்பிரதாயத்தை முடிச்சு அந்த பொண்ணை அவங்க ஒப்படைக்கணும் தாயே கோவப்படாதம்மா குடும்பம் சம்பிரதாயத்தை நிறைவேற்று பக்கத்தில் பார்பு பார்பல் நெசிக்கி தா நிலை என்ன வேண்டும் நில்லுன்று நிமிழ்ந்து சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள் தம்பி அழுப்பா எப்படி ஆறாம இருக்கிறது நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த உடம்ப இப்படி செக்குமாடு மாதிரி அடிக்கிறாங்களே நம்ம பேச்சு கேட்காம போனவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் இதுதான் சம்பிரதாயம் எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா சத்தியமா வெங்கடேசப்பம்மாவை காதலிச்சிருக்கவே மாட்டேன் பொண்ணை காதலிக்கிறதுக்கு முன்னால யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காத ஒவ்வொருத்தருக்கும் இதா கெதி அடிய கூட தங்கிக்கலாம் போல இருக்கே இந்த சட்டத்தை கேட்க முடியாம காது கிழிஞ்சிரு போல ஐயா நீ பலே மலம் சாரிதான் எல்லா அடியையும் தாங்கிட்ட அதே போல என் பொண்ணையும் தாங்க வேங்கட சுப்பிரமணம் கையை பொரிச்சுக்கோ ஓ என்னயா சொல்லி தொல்லையா எங்க முகத்தக்கணி மறைக்குதோ எங்க சம்பிரதாயம் முடிஞ்சு போச்சு மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முதல முதல கொண்டாடுறது அடிச்சடி ஆறு மாசம் ஆகும் போல இருக்கு என்னையா சும்மா தம்பி அண்ணனுடைய நிலைமையை நீயா தவறப்படாத அக்கா சொல்லி உங்க முதலியருவுக்கு ஏற்பாடு பண்றேன் முதலிவு கே அக்கா எங்கள ஆசீர்வாதம் பண்ணு ஆசிர்வாதம் ஆசிர்வாதம் பண்ணுங்க ஆசிர்வாதம் பாரு அக்கா சுப்புவோட நீ நல்லா பேசுற நம்ம குடும்பம் ஓ குடும்பம் போச்சு சுப்பு கை தாங்களா கூப்பிட்டு இப்படி குனிஞ்சு நடக்கறீங்க எப்படி மயிலிருவா இறப்ப பாருங்க அங்க போய் நிமிந்துக்குவேன் உம் அய்யய்யய்யோப்பா என்னடா விஷயம் எனக்கு ஒரு ஆசை ஹேய் இதுவரைக்கும் நீ கேட்டு நான் இதரா செய்யாம விட்டுருக்கேன் கேளு ஒண்ணும் இல்ல எனக்கு என்ன கல்யாணம் ஆகலன்னு ஊர்ல எல்லாம் ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க பொண்ணு பார்த்துதான கல்யாணம் பண்ணனும் பொண்ணு ஏற்கனவே பார்த்தாச்சு பேசிதான் முடிக்கணும் யாரா பொண்ணு வண்டிக்காரன் சுப்பையா மகள்ல ராதா வண்டிக்காரன் சுப்பையா மகளா சரி டேய் நீ போய் பட்டு சட்டையும் பட்டு வேட்டியையும் கட்டிக்கிட்டு பொட்டிப்பான் பாட்டேன் பின்னாடி வா மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் வாங்கடா உள்ளா நீங்க எங்க இவ்வளவு தூரம் பார்த்தா தெரியல சம்பந்தம் பேச வந்திருக்கேன் நீங்க என்ன சொல்றீங்க ஐயா நமக்குள்ள என்ன குலங்கோத்திரம் பாக்கணுமா செல்லத்துல ராதா விரும்புற ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை முடிச்சுடலாம் பேச வந்திருக்கிறேன் இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு படியேறி நீங்களே வந்து பொண்ணு கேட்கும் போது இல்லைன்னா சொல்ல முடியும் ஐயா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் ராதா நான் பொண்ணு இல்லை என் தங்கச்சி மகன் அதனால எதுவா இருந்தாலும் அவ சம்மதத்தை கேட்டுதான் முடிவு பண்ணணும் அது சின்ன பொண்ணு அதுக்கு என்ன தெரியும் பெரியவங்க நாம பார்த்து செஞ்சா மாட்டேன் சொல்ல போதே கூப்பிடு ஐயாவே சொல்லிட்டாரு கட்ட வந்து வாங்கிக்கா இருக்கப்பா உங்களுக்கு எடுத்து கும்பிடுற என்ன முடிவு எடுத்துறாதீங்க

என்ன பிரபலம் இல்ல சரி மட்டுமா என்ன பிடிக்குங்க எழுப்புங்கடா

அவங்க இனிமே விறகு பொறுக்க வரவே மாட்டாங்க ராதாக்கா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு அவங்க அப்பா சொல்லிட்டாரு அத நினைச்சு நினைச்சு ராதாக்கா வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டே இருக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு அசத்து அசத்துறேன் எங்க பொண்டாட்டியை கண்ணா கம்பி மேல ஏறி நடக்க போயிட்டாள ஜ ஆ ஆ இங்கேயே நில்லு வா ஏன் தண்ணீன்னு கூட்டிக்கான்னு இருக்கான் வீட்டுக்குள்ளேயே இருந்தா உனக்கு கூச்சமா இருக்கு உலக நடப்பே உனக்கு தெரிய மாட்டேங்குது அதனாலதான் வெளியே கூட்டிட்டு வந்தேன் நாலு பேரோட நெருங்கி பழகு அப்பதான் என்கூட நெருங்குவ விண் பெண்டாட்டி அல்லார் கூடயும் நெருங்க பயனு சொல்றாங்க உலக நடப்ப புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன் இவ வேற ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது யோ யவாயா என்னமோ சொன்னியே எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு பாத்தியா மூக்கு மூலியமா ஒரு ஆளை கூப்பிட்டு வந்திருக்கேன் அண்ணே துணிச்சருக்காரு நேற்று வரைக்கும் தெருவுல தெருவில் வெங்கட ஏய் பொண்டாட்டி பேரை சொல்லி கூப்பிடாத இவங்க கட்டில நானும் பத்து பைசா போட்டிருக்கேன் எனக்கும் கூப்பிடுறது உரிமை உண்டு கட்டுல போட்டவனுக்கு எல்லாம் உரிமை இருக்குண்ணா நான் எதுக்குடா கட்டிட்டு வந்திருக்கேன் சுப்பமான கூப்பிடாத வேற எப்படி கூப்பிடுறது அண்ணி

என்னப்பா ஐயோ இப்படிக்கு முன்னாடி பைக் எடுத்து என் மானத்தை வாங்குறாளு ஏ விஷயம் அம்மா ஒத்து புறக்கால நிறுத்துமா ஏய் விசில் அடிக்காதடா யானே விக்கிரமாதித்தன் உயிர் கிளியில இருக்கிற மாதிரி இவ பல்ட்டி அடிக்கிறது உன் வாயில இருக்கு என்னன்னே சொல்றீங்க வித்தக்கார பொண்ணாச்சே விசில் அடிச்சா டும் டும் சத்தம் கேட்டா இவ பல்ட்டி அடிப்பா சுப்பிரமணிய அண்ணே இன்னமே நீங்க வித்த காட்டியே போச்சுக்கிறீங்களே டா கிண்டலா ஐயோ ஐயோ ஏடா இங்க வச்ச உடனே முட்டை அடிக்கிறேன் முட்டை சட்டை முட்டை அடிக்கிறேன் முட்டை அடிக்கிறேன் அடே பா யானை மொத்த பா